இவ்வளோ ப்ராப்ளங்கள் வருது, இவ்வளோ விஷ விஷயங்கள் நடக்குதுன்னா இதை வந்து அழகாக சிபிஐக்கே கொடுக்கலாம்.
உங்களோட பார்வை
இதை இந்த இந்த மேட்ரே கொடநாடு மேட்ரையே சிபிஐட்டே கொடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே கொலை ஆகிட்டு வர்றாங்க. அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, தினகரன் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இது பார்த்தீங்கன்னா இடியப்ப சிக்கலாக போயிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் now at least இப்போனாலும் என்ன பண்ணணும், உங்களுக்கு இது வந்து சிபிஐக்கு கொடுக்கலாம்.
இல்ல, ஒரு சந்தேகத்தை கிளப்பி தான் சொல்லப்படுது. ஏன்னா டிடிவி தினகரன் எதுவுமே இது ரியாக்ட் ஆகாம இருக்காரு. இவ்வளவு கடந்த ஒரு நாள் ஆயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கும் உடன்பாடு தான். ஆனால் இவன் என்ன எல்லாத்துக்கும் முந்திரி கொண்டாட்டம் உடனே உடனே வாய உழைப்பார். இன்றைக்கி ஏன் சொல்லலைன்னு எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. சில சமயத்தில் ஷாக்காக இருக்கலாம். ட்ராவலில் இருந்ததுனால நான் அந்த நியூஸை பார்க்கல, அந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கல. டெல்லியில் நடந்த ப்ரெஸ் மீட்டை இந்த ஹிண்டில் ரிப்போர்ட் ஆகிருக்கு பார்த்தேன். இந்த தெஹல்கா குரூப்லேருந்து ஏதோ சம் விட்னஸை அழைச்சி கொண்டு போய் வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எதிராக அவரை கனெக்ட் பண்ணி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. சப்சிக்வெண்ட்டாக டிவி சேனல்ஸில் பார்த்தேன், ஜெய அமைச்சர் ஜெய ஜெயக்குமார் அதை மறுத்து பேசி கொண்டிருந்தார். இந்த மாதிரி அது ஏற்கனவே வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது, சார்ஜ் ஷீட்டு கூட ஃபைல் பண்ணியாச்சு, இப்போ வந்து இதை பற்றி கிளப்புறாங்க அப்படின்னு போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார், டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவங்க என்ன ஆங்கிளில் சொன்னாங்கன்னு நான் புதுசாக டெக்ஸ்ட்டை பார்க்கல, அந்த குற்றச்சாட்டை நான் பார்க்கல. ஹிண்டில் ரிப்போர்ட் ஆகிருந்ததை வச்சு சொல்கிறேன். அவங்க he has been connected, அதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. கனெக்ட் பண்ணி அவங்க செய்தி சொன்னதாக சொல்கிறாங்க. அதை கடுமையாக மறுத்திருக்கிறார் முதல்வர் சார்பாக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் மறுத்திருக்கின்றார். மற்றபடி உங்களுக்கு இது ஆரம்ப கட்டமாக இருக்கிறதுனால போக போக தான் நிலைமைகள் என்னன்னு வெளியாகும். இப்போ அவங்க தெஹல்காங்கிறவங்க என்ன ஒரு அவங்க ஒரு பெரிய மீடியா, அவங்க வந்து என்ன ஒரு பேக்ரவுண்டில் இதை சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா they have to defend their act, அவங்க செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு சீஃப் மினிஸ்டர் மேலே அக்யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கும் அந்த கடமை இருக்குது, அதை வந்து அவங்க நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்குது. அது நம்ம வெயிட் பண்ணி தான் என்னென்னு the course of thing அக்கரன்சஸை நம்ம நோட் பண்ணணும், அவ்வளோதான்.
அவங்க சார்ஜ் பண்ணியிருக்கிறது வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் மற்றும் தினகரன் சேர்த்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது தெஹல்கா சொல்றது இவங்களோட ரூமுக்கு வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க, எடுத்துட்டாங்க, அது வந்து சிஎம் கையில் இருக்கிறனால தான் எல்லாம் அமைதியா இருக்காங்க அப்படின்னு.
ஓ ஆ ஓஹோ இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது அந்த மாதிரி ஒரு ரூமர் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு நான் ஃபுல்லாக பார்க்கலன்னு சொன்னல உங்கள்கிட்ட, அப்படி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாது. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது எவ்வளவு தான் வந்து பவர்ஃபுல் மேனாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்தியாவுடைய அரசியலமைப்பில் இந்தியாவுடைய செட்டப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ சீஃப் மினிஸ்டர் உள்ளார இருக்காங்க, எவ்வளோ சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் உள்ளார இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் வந்து பொதுவாகவே எதையுமே மறைக்க முடியாது. இந்த இன்றைக்கி இருக்கிற இந்த ஊடகங்கள், இன்றைக்கி இருக்கின்ற மக்களுடைய விழிப்புணர்வு, இதில் வந்து எந்த குற்றவாளியும் தப்ப முடியாதுங்கிற நிலைமை இருக்கிறதுனால but it will take some time.
அவங்க அக்யூஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம இப்போ இவ்வளோ ரொம்ப சீக்கிரம் நம்ம கருத்துக்கள் சொல்ல முடியாதுல்ல. We are away from the scene, நம்ம எட்டி இருக்கிறோம், அதனால சொல்ல முடியாது. பட் வந்து உங்களுக்கு அப்பப்போ ஒரு ரூமர் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கொடநாடு கொள்ளை சம்பந்தம் நடந்த பிறகு அது எதற்காக நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறது வியூகங்கள், ஸ்பெக்குலேஷன்ஸ் தான் நிறையா வருது. இதுக்காக அவங்க பண்ணியிருக்கலாமோ, அதுக்காக இவங்க பண்ணியிருக்கலாமோன்னு வந்துக்கிட்டு இருக்குது. பட் ஆக்சுவலாக who is the culprit அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் உங்களுக்கு வழக்குகள் வழக்குகள் சில பேரில் ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மட்டும் வச்சு நம்ம கேஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு பர்சன்ட்லேருந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நிரபராதிகள் நிரபராதிகள் தான் தண்டிக்கப்படுகிறார்கள். எங்கேயுமே நீங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் தண்டிக்கப்படுகிறார்கள். அதில் லாவகமாக தப்பிக்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அதனால வந்து நம்ம இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஒழிஞ்சு.
கோடநாடு மக்களோட நெருக்கமா இருந்த நபர்கள் நீங்களும் ஒருவர்.
நான் போனதில்லை, இன்ன வரைக்கும் போனதில்லை, போனதே இல்லை.
இதுக்கு முன்னாடி நீங்க ஓ இது வரைக்கும் போனது
எனக்கும் எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருக்கும் அதான் வித்தியாசம்.
இந்த மாதிரி ஆவணங்களை எடுத்து சொல்றாங்களே, அதுல உண்மை இருக்குன்னு
இல்லை, எனக்கு அங்கே போனதே இல்லை, அது எந்த திசையில் இருக்குன்னு தெரியாது.
அதாவது முன்னாள் முதல்வர் வந்து மருத்துவமனையில அனுமதிச்சதுலேருந்தே வந்து ஒரு வித மர்மங்களாவே இருந்துட்டு இருந்ததுன்னு எல்லாருமே குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. நீங்க வந்து அந்த டைம்ல மருத்துவமனையில இருந்தீங்களா?
நான் மருத்துவமனைக்கு ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்கேன். ஒரு மொதல் வாட்டி ஒரு வாட்டி போனேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க இறந்த அன்னைக்கு தான் போனேன். மொதல் வாட்டி நான் போன அன்னைக்கு காவிரி நீர் டிஸ்பியூட் சம்மந்தமாக நம்ம என்ன நிலைமை எடுக்கிறது அப்படிங்கிறதுனால செக்ரட்டரி லெவல்ஸ் மீட்டிங்கு மேடம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள்லாம் கீழே தான் இருந்து கீழே தான் இருந்தோம் நான் சேர்மன் ரூமில். அப்போது ஒரு மீட்டிங் நடந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நடந்தது. அதில் நிறையா பேசிட்டாங்க மேடம். நிறையா வந்து மாஸ்க் போடாமல் ரொம்ப பேர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் உள்ளார உட்காந்துட்டாங்க. அதனால அன்றைக்கி நைட்டே கூட அவங்களுக்கு திருப்பி ஒரு சீரியஸ் தான் இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு அவங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப காஃப் வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆனிச்சு. இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அது கொண்டு போய் அட்மிட் பண்ண அன்றைக்கி அடுத்த நாளே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு மர்மம் இருக்குது மர்மம் இருக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பல்வேறு கதைகள், கட்டுக்கதைகள் தான் அது. அதில் மர்மத்துக்கெல்லாம் வேலையே இல்லை. மேடத்தோட ஹெல்த்து வந்து பாதிக்கப்பட்டு ரொம்ப நாளாக ஆகுது, ஆறு வருஷம். அவங்களுக்கு வந்து அறுபதாவது பிறந்த தினத்துக்கு திருக்கடையூரிலே அவர்களுக்கு ஒரு யாகம் பண்ணோம். அப்பயே அவங்களால நடக்க முடியலை. ஒரு ஐம்பது அடி நடந்து போகிறதுக்குள்ளே அஞ்சு வாட்டி உட்காந்துட்டாங்க, அவங்களால முடியலை. டோட்டலாகவே அவங்களுக்கு வந்து ஹை சுகர், ஹை கொலஸ்ட்ரால் இது இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து எல்லாமே கரெக்டாக தான் பண்ணாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து மேடமே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் வந்து நான் தான் இவ்வளோ வருஷத்துக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு போனஸில் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய ஹெல்த்து வந்து ஒரு ஆறு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. அது வந்து கொண்டு வச்சு வைத்தியம் பண்ணாங்க. அதில் வந்து இதுலேருந்து வந்து உங்களுக்கு லண்டன்லேருந்து வந்து ஒரு வைத்தியர் பண்ணார், சமீம் சர்மான்னு நியூயார்க்லேருந்து வந்து பார்த்தாரு, சிங்கப்பூர்லேருந்து மவுண்ட் எலிசபெத்துலேருந்து வந்து பார்த்தாங்க. இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. மோரோவர் அப்போலோங்கிறது ஒரு கார்ப்பரேட் செக்டார். அது they have no interest in politics or other things. இதெல்லாம் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்பப்போ அன்னைக்கு கூட இருந்தவங்க எல்லாரும் தான் அன்னைக்கு எதிர்த்து சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு விசாரணை கமிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அது கூட சரியான நோக்கத்தில் போயிட்டுருக்கு. சரியாக போகுதுங்கிறாங்க, சில பேர் சரியாக போகலைங்கிறாங்க. பட் இன்றைக்கி இப்போ கூட வரும்போது பார்த்தேன், அண்ணன் ஓபிஎஸ்ஸு, ஹெல்த் மினிஸ்டர் விஜயகுமார் அவர்கள் எல்லாம் கூட சம்மன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. வாங்க, எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து முடிவுகள் வரதானே செய்ய போகுது.
இல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக, இந்த தெகல்கா மேட்டர் தொடர்பாக
இப்போ இந்த
ஆ,
இது வரைக்கும் வந்து டிடிவி எந்த விதமான ஒரு கருத்து சொல்லாம இருக்காரு.
அது அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள்.
இல்ல, அது உண்மையிலே அவர்
ஏன்னா இப்போ தம்பி நான் நம்ம நண்பர் சொன்ன போல் அவரையும் அதில் கான்ஸ்பயர் பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது அவர் அவ்வளோ சீக்கிரம் அதில் பதில் சொல்ல முடியாதுல்ல.
ஏன்னா அரசுக்கு, அதாவது முதல்வர் மீது சொன்ன குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் ஜெயக்குமார் வந்து உடனடியாக அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, கடுமையான மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனா டிடிவி வந்து சொல்லியிருக்காரு, அவர் எந்த விதமான மறுப்பு சொல்லாம இருக்கிறதுக்கான பின்னணி என்ன இருக்கு?
ம் ம் தெரியல என்னன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், கொட கொடநாடு காவலாளி கொலை தொடர்பாக முதலமைச்சர் பேர் தான் அடிபடுது. அது தொடர்பாக பகிரங்கமாக குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
ஆமாம்,
இந்த முதலமைச்சர் மேலாம் லிங்க் பண்ணியிருக்காரு.
அதான் இப்போ அவங்க கேட்டாங்க, அதுதான் தெகல்கான்னு சொல்லி கேட்டாங்கல்ல. அதான் உங்களுக்கு அதான் இப்போ இனிஷியலாக இப்போ தான் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை அமைச்சர் ஜெயக்குமார் முதல்வர் சார்பாக மறுத்திருக்காரு. நமக்கு வந்து ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறதுனால இன்னும் யார் யார்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரூஃப் இருக்குது எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது பண்ண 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 தான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு டெவலப் ஆகும் ஒழிஞ்சு this is highly premature. இப்போ நம்மளுக்கு இப்போ எதுவுமே அதை பற்றி கருத்தே சொல்ல முடியாது. அவங்க குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, அவங்க மறுத்திருக்காங்க, அவ்வளவுதான். நம்ம தினகரன் ஏன் சொல்லலை அப்படின்னா அவரை தான் கேட்கணும், அவருக்கு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ முன்னாள் முதல்வர் மரணம் தொடர்பா எல்லாமே வந்து சசிகலா அவங்கள நோக்கியே போற மாதிரி ஆளுங்கட்சி சொல்றாங்க. அதே சமயம் வந்து ஆஹ், சசிகலா தரப்பு குடும்பத்தினர் தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அவ்வளோ உணவு செலவு பண்ணாங்கன்னு அமைச்சர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சசிகலா தரப்பில் என்ன ஒன்றரை லட்சம் பேரா போய் அவங்க குடும்பத்தில் இருக்காங்க, அதெல்லாம் இல்லை. சொல்கிறது எதை வேணாலும் சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக அங்கே இருந்த அங்கே இருந்த கவர்மெண்ட் பீப்புள் ப்ளஸ் மினிஸ்டர்ஸ் பூரா அங்கே தான் இருந்தாங்க. எம்பிஸ் எம்எல்ஏஸ் பூரா எல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. எல்லாம் போய் சாப்பிடுவாங்க, எல்லாம் அந்த கணக்கில் சொல்லிட்டு வருவாங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆட்டம் தான். டீக்கு முந்நூற்றம்பது ரூபா போடுவான், இட்லிக்கு அறநூற்றம்பது ரூபா தான் போடுவான். ஆ பில்லு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பு. அதில் சசிகலாவை சேர்ந்தவர்கள் ஒரு பத்து பேர் இருக்கலாம்.
அவ்வளோதான் இருக்கலாம். ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் சசிகலா கொண்டு எங்கே எப்படி வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து சும்மா குற்றச்சாட்டுகளுக்கு பேப்பருக்கு நல்லாயிருக்கும், ப்ரெஸ்ஸுக்கு நல்லாயிருக்கும், அரசியல் எதிர்த்து பண்ணுறவங்க நல்லாயிருக்கும் ஒழிஞ்சு அந்த மாதிரிலாம் ஒரு தரங்கட்ட தரமாகலாம் பேச பேச்சு பேசக்கூடாது. அதெல்லாம் பெரிய அளவில் எடுத்துக்கிட்டு வியாக்கியானம்லாம் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது. அதில் அப்போ அதுக்கப்புறம் நான் விசாரித்தேன் யார் யாரெல்லாம் சாப்பிட்டான்னு. அதில் வந்து நிறைய ஆஃபீஸர்ஸு, மினிஸ்டர்ஸு, மினிஸ்டர்ஸோடைய பிஏக்கள், செக்யூரிட்டிஸு ஏகப்பட்ட பேர் சாப்பிட்ருக்காங்க. அங்கே நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. அதேமாதிரி அங்கே வர்றவங்க எல்லாமே யார் யாரெல்லாம் அட்டன் பண்ண போகிறாங்களோ எல்லாருக்குமே அங்கே சாப்பாடு நடந்திருக்கும். அவங்க
அமைச்சர்கள் எல்லாமே முதல்ல வந்து அம்மா கேட்டீங்க தானே.
இப்போ அந்த குற்றச்சாட்டு பண்ணுறவங்க எல்லாருமே சேர்ந்து தானே பொதுச் செயலாளர்னு திருமதி சசிகலாவை எடுத்தாங்க. அன்னைக்கு மறந்துருந்தாங்களா அந்த குற்றச்சாட்டை? அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி இதே ஓபிஎஸ் தானே படித்தார். அன்னைக்கெல்லாம் மறந்துட்டு வந்தாரா? மறதியில் இருந்தாரா? கோமால இருந்தாரா? இதே எடப்பாடி எல்லாரும் தானே சீஃப் மினிஸ்டர்னு திருமதி சசிகலா கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து காலில் விழுந்தாங்க பொதுச் செயலாளர் வாங்கன்னு.